இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, அனைவருக்கும் தூய திருமுழுக்கு யோவானின் பெருவிழா நல்வாழ்த்துக்கள். யாருக்கெல்லாம் அருளப்பன் என்று பெயர் இருக்கிறதோ அவர்களுக்கு புனிதரின் திருநாம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் ஒருவர் உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் என்ன வழி என்று பார்த்தால் திருமுழுக்கு யோவான் நமக்கு இரண்டு காரியங்களை கற்றுத்தருவார். வாழ்க்கையில் நாம் ஒரு உயர்ந்த நிலையை இச்சமூகத்தில் நாம் அடைய வேண்டுமென்றால் இரண்டு வழிகள் என்னெல்லாம் தெரியுமா? ஒன்று விஷன், இன்னொன்று ஆக்ஷன். சொல்லுங்க பிள்ளைகளா. ஒன்று விஷன், சாப்பிட இப்போ சொன்னால் சாப்பாடு கிடைக்கும், அதனால் சத்தமாக சொல்லலாம். ஒன்று விஷன் விஷன் இன்னொன்று ஆக்ஷன். ஒன்று என்னது? ரெண்டு தமிழில் என்ன? விஷன் என்றால் நோக்கம் அல்லது இலக்கு. ஆக்ஷன் என்றால் செயல்பாடு. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நாம் எட்டிய இலக்கை அடைய வேண்டுமென்றால் நான் குறித்து வைத்திருக்கின்ற எனது பிறப்பு எதற்காக என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு இலக்கு இருக்க வேண்டும். வெறும் இலக்கும் கனவு மட்டும் இருந்தால் போதாது, அதனோட என்ன செய்யணும்? செயல்பாடும் வேண்டும். ஆக நோக்கமும் இலக்கும் ஒருவரை உயர்ந்த நிலையில் அடைய செய்யும். எடுத்துக்காட்டுக்கு நாளைக்கு காலையில் அஞ்சரைக்கு பூசைக்கு வரணும், அல்லது ஆறே கால் மணிக்கு திருப்பள்ளிக்கு வரணும். நைட்டு ஃபுல்லாக நான் திங்க் பண்ணுறேன், நாளைக்கு எப்படியாவது பூசைக்கு போயிடணும் அஞ்சரைக்கு. எல்லாம் வச்சுட்டு நல்ல கொரட்டை விட்டு காலையில் தூங்குனா நைட்டே ஆமாம் காலையில் எழுப்பி விட்டுருங்க. நாமளும் செல்லில் அலாரம் கிளாக்கெல்லாம் வச்சுட்டு எனது செயல்பாடு இருக்கிறதா, அல்லது வாழ்வில் பிற்காலத்தில் ஒரு ஐஏஎஸ் ஆகணும், அல்லது ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், இல்லை கப்பலுக்கு தான் போகணும், அதற்கான என்னுடைய செயல்பாடு என்ன, அதற்கான திட்டமிடுதல் என்ன? இந்த நாட்களில் பார்த்தீர்கள் என்றால் அன்பிய நடத்தணும். அது பங்கு தந்தையினுடைய ஒரு கனவாக இருக்கிறது, இலக்காக இருக்கிறது. ஒரு மாதத்தில் எழுபத்தி ஐந்து அன்பியங்களை நான் பார்த்து விட வேண்டும் என்பது ஒரு கனவு, ஒரு இலக்கு.
சரியா? ஐந்து வருடத்தில் ஒரு பங்கு தந்தையானவர் எல்லா குடும்பத்தையும் புன்னக்காயலில் சந்தித்திருக்க வேண்டும். அதுதான் ஒரு இலக்கு, அதுவும் ஒரு நியதி. ஆனால் இதெல்லாம் பண்ணாம சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ஓடிக்கிட்டு கிடந்தா, ஊரை சுத்திக்கிட்டு செயல்பாடு இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் கூறுவது போல பல நேரங்களில் நாம் கனவுகள் கண்டிருப்போம். ஆனால் அந்த கனவுகளுக்கு இலக்குகளுக்கு ஏற்றவாறு உழைக்கிறேனா, எனது செயல்பாடு அதற்கு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். புனித திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையில் பார்த்தீர்கள் என்றால் அவருக்கு கொடுக்கப்பட்ட இலக்கு என்னது? இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து தன்னுடைய வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும், மக்களை மனமாறச் செய்ய வேண்டும். ஆதலால் தான் அவர் அதற்காக பாடுபடுகிறார், உழைக்கிறார். ஆக அன்பின் சொந்தங்களை, நாமும் நம்முடைய பிள்ளைகளை கனவுகளை ஊட்டி வளருங்கள். அந்த கனவுகளுக்கு ஏற்றவாறு செயல்பாடுகளை செயல்படுத்தி கொடுங்கள். ஒரு நாள் புனித திருமுழுக்கு யோவானை போல இவர்களும் நாமும் இச்சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைவோம். அதற்கான வரம் வேண்டி இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.